எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். எல்லோருமே கணவன் மனைவியாக இருந்தாலும் குடும்பத்தோடு மிக மிக சந்தோஷமாக தீர்க்க சுமங்கலியாக 100 ஆண்டு காலம் எல்லோரும் இணைந்து வாழ வேண்டும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். உங்கள் மீது கடும் கோபத்தில் இருப்பவர்களை உங்கள் பக்கம் திரும்ப செய்யும். உங்கள் ஃபோனை பிளாக் பண்ணவர்கள் கூட உங்களிடம் ஃபோன் செய்து பேசுவார்கள். கணவன் மனைவி வசியம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா, அது என்னன்னு பார்க்கலாம். நான் இப்போ சமீப காலமாக இந்த கணவன் மனைவி ஒற்றுமை, கணவன் மனைவி வசியம் இதை பற்றி தான் நான் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறேன். அது போடும் பொழுது தான் எனக்கு தெரிய வருகிறது எவ்வளோ பேர் எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாங்க அப்படின்றது. எப்பவுமே ஒரு கல்யாணம்னு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வாழ்க்கையை அவங்க வாழ விடணும். யாரும் அது குறுக்கால பூந்து நல்லா இருக்கட்டுமே, யாரும் குறுக்களை பூந்து நான் தான் அங்கே இதுக்கு நான் என்னோட ஆளுமை தான் இருக்கணுன்ற பேச்சு வேண்டாம். உங்க கூட ஒன்றா கூட இருக்கட்டும், அவங்க அந்த பொண்ணுக்குன்ற ஒரு மரியாதையை கொடுங்க. நீங்கள் இப்போ எல்லாருமே கேட்கலாம், ஏம்மா உங்கள் மருமகளை நீங்கள் எப்படி வச்சுருக்கீங்க? உண்மையாலுமே நான் சொல்லுவேன், வீடியோவிலேயே சொல்வேன், என் மருமகளை நான் நல்லா வச்சுருக்கிறேன், அவங்க வாழ்க்கையை அவங்கள நான் வாழ விடுகிறேன், இது உண்மையான உண்மை. இப்போது நான் என்னோடய வீடியோ பெரியவங்களும் பார்க்குறீங்க, சின்ன பிள்ளைங்க கல்யாணம் ஆன திருமணமான பிள்ளைகளும் பார்க்குறீங்க. இப்போ இதில் வந்து நீங்கள் கேட்கலாம், நான் முறையாக என் தாய் மாமனை கட்டிக்கணும்னு நினைக்கிறேம்மா, முறையான ஒரு காதல்னு வச்சுக்குவோம், முறையான ஒரு அன்பு, எந்த ஒரு கள்ள காதலோ, இப்போ ஒரு அடுத்தவங்களோட கணவர்கிட்ட நம்ம வந்து உறவு வச்சுக்கிறதோ, அடுத்தவங்களோட மனைவியை நம்ம களவாடுறதோ ரொம்ப மிகப்பெரிய பாவ செயலில் ஒன்றாக கருதப்படுகிறது இல்லைங்களா? சரி, அதை மாதிரி இருக்கிறவங்க கூட இப்போ உங்களை ஒரு இப்போ அன்பாக இருக்கிறவங்க முறையான காதல்னு வச்சுக்குவோம், அவங்க என்ன பண்ணுறாங்க, என் நம்பரை பிளாக் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னும் பொழுது அவங்கள நம்மக்கிட்ட பிளேஸ செய்யும். அதே மாதிரி என் கணவன் என் மேலே ரொம்ப எரிபுரி எரிபுரி எரிபுரின்னு இருக்காருமா, எப்போ பாரு மூஞ்ச காட்டுறாருமா, நான் சொல்கிறது எதையுமே அவர் கேட்கறது இல்லைம்மா காது கொடுத்து அப்படின்றவங்களுக்கும் இது வந்து நல்லா உங்களுக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் வைப்பை இது உண்டு பண்ணும். நான் சொல்கிற இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருங்க. இதுக்கு எழுதணுன்றதில்லை, இதுக்கு விரதம் தேவையில்லை, இதுக்கு நான்வெஜ் சாப்பிட்டா பிரச்சனை கிடையாது, இது வேற்று மதத்தினர் செய்யலாம், நம்மளுடைய தெய்வத்தை நம்ம இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டே எந்தவோ ஒன்று அர்த்த நாரீஸ்வரர் நினச்சிக்கோங்க. அதனாலேயே நீங்கள் ஒன்று பண்ணுங்களேன், உண்மையாலும் திருநங்கை அப்படின்னு உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் அவங்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க. அவங்க வசதியாக கூட இருக்கட்டும், எனக்கு வந்து உங்களுக்கு செஞ்சால் அந்த அர்த்தநாரீஸ்வரருக்கே செஞ்ச மாதிரி எனக்கு பலன்மான்னு சொல்லுங்க, தவறு கிடையாது. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பொறப்பால ஆண்களாக பிறந்து வாழும்பொழுது பெண்களாக வாழ்கிறார்கள் இல்லைங்களா? அதனால அவங்க அர்த்தநாரீஸ்வரர். அதனால தான் பார்த்தீங்கன்னா வடநாட்டு பக்கம்லாம் குழந்தைகள் பிறந்ததுனாலே 11 நாள் அந்த தீட்டுலாம் எடுப்பாங்க இல்லைங்களா? அதெல்லாம் முடிக்கும் போது அந்த திருநங்கைகள் வந்து தான் அந்த குழந்தைகளை ஆசீர்வாதம் பண்ணுவாங்கங்களாம். அதனால் சொல்ல வரேன், அவங்களுக்கு உங்களால் முடிஞ்சது ஏதோ அவங்க என்ன உதவி கேட்குறாங்களோ செய்யுங்க. நம்ம குடும்பம், கணவன், உங்கள் கணவர் உங்களை அவரை பாதி கொடுப்பார் உங்களுக்கு. அடுத்தது இப்போ என்ன பண்ணணும், என்ன நம்பர் நம்ம சொல்லணும், என்ன வார்த்தை நம்ம சொல்லணும் அப்படின்றத நான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1176 1176 இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. 1176 1176 இதை சொல்லிட்டு அது கூட நீங்கள் யார் உங்ககிட்ட கோபமாக இருக்காங்களோ, யார் உங்ககிட்ட எதிர்பார்க்குறாங்களோ, யார் உங்ககிட்ட சண்டை போட்டு கேட்குறாங்களோ அவங்க பேரை சொல்லணும். அவங்க பேர் இனிஷியலோட சொல்லணும். நிறைய பேர் நான் வீடியோ போட்ட உடனே கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்கன்னா, அம்மா இதை நான் எப்போ எடுக்கணும், இதை எப்போ வைக்கணும் அப்படின்லாம் நிறைய பேர் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாரும் சொல்கிறதே நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். அதனால் இந்த நம்பரை நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இப்போது 1176ன்ற நம்பரை ஒரு பேப்பரில், வெள்ளை பேப்பரில் எழுதி உங்கள் கிச்சனில், நம்ம பெண்கள்னாலே சமையல் அறையில் ரொம்ப நேரம் கொஞ்சம் நேரம் நிற்கிற வேலை இருக்கும் நம்மளுக்கு. அந்த நேரத்தில் ஒட்டி வச்சுருங்க. இல்லை நீங்கள் எந்த இடத்துல டிவி பார்க்குறீங்களா, டிவிக்கு பக்கத்தில் கூட ஒரு சின்ன பேப்பரில் பெருசாக எழுதி ஒட்டி வச்சுருங்க. 1176 சொல்லிவிட்டு 1176 தமிழில் சொல்ல முடிஞ்சால் தமிழில் சொல்லுங்கள், இங்கிலீஷில் சொல்ல முடிஞ்சால் இங்கிலீஷில் சொல்லுங்கள். சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க பேரை சொல்லணும். இப்போ குறிப்பாக ஒரு பேரை வச்சுக்குவோம். நான் எப்போவுமே ராஜராஜ சோழன்னு சொல்லுவேன்னு வச்சுக்குவோம். அந்த ராஜராஜ சோழன் அப்படின்னு அந்த அவரு பெரிய ராஜா, அதனால் சொல்கிறேன். அவர் நீங்கள் யாரோ உங்களுக்கு பேச இல்லை, சிவன் ஈஸ்வரனை நான் சொல்கிறேன், ஓகேங்களா? அதை மாதிரி நீங்கள் இப்போ உங்கள் கணவர் பெயரோ இல்லை உங்களுடைய காதலர் பெயரோ இல்லை உங்கள் காதலி பெயரோ யார் உங்களுக்கு நீங்கள் அதை சொல்லிக்கிட்டு அவங்க என்னிடம் பேச வேண்டும். இந்த வார்த்தை முக்கியம். என்ன சொல்லணும்? 1176 அவங்க பெயர், அவங்க என்னிடம் பேச வேண்டும். என்கிட்ட இங்கிலீஷில் சொல்லணும்னா 1176 அவங்க பேரை சொல்லிட்டு கால் மீ now. நீங்கள் இதை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நிஜமாக சொல்கிறேங்க, நீங்கள் எந்த அளவுக்கு அப்புறம் அவங்க வந்து சேர்ந்துட்டா மாதிரியும் அவங்க வந்து அவங்க கூட நம்ம இருந்ததையோ அதெல்லாம் நினைக்காதீங்க. அவங்கள பற்றி மனசுக்குள்ளே திட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நம்மளை என்னப்பட்ட பேச மாட்டுறாங்க பாருங்கள், நம்மளை இப்படி பண்ணுறாங்க பாருங்கள், அப்படிலாம் திட்டாதீங்க. எதுவுமே செய்யாதீங்க. அவங்கள பற்றியே யோசிக்காதீங்க. இந்த வார்த்தை, இந்த எண்ணாகப்பட்டது அவ்வளோ ஏஞ்சல் எண். இந்த ஏஞ்சல் எண்ணாகப்பட்டது அவங்கள போய் அப்படியே தாக்கும். தாக்கி அவங்களாவே வந்து நீங்கள் இதுக்கு நடுவில் அவங்களுக்கு ஃபோன் பண்ண ட்ரை பண்ணுறதோ, அவங்க பிளாக் பண்ணி வச்சுருந்தா கூட நம்ம ஃபோன் போட்டால் அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு லிஸ்ட்டில் காமிக்கும் இல்லைங்களா? பிளாக் பண்ணவங்களுக்கு நம்ம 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 கால் பண்ணிக்கிறோன்னு காமிக்கும். அது கூட தேவையில்லை. பிளாக் பண்ணியிருந்தா கூட நீங்கள் கால் பண்ணாதீங்க. இந்த வார்த்தையை மட்டும் இந்த 1176ன்ற நம்பரை சொல்லிக்கிட்டே அவங்க பெயரை உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. அந்த அர்த்த நாரீஸ்வரரை வச்சு நான் சொல்கிறேன், அந்த நரசிம்மரை வச்சு நான் சொல்கிறேன், லக்ஷ்மி நரசிம்மரை வச்சு நான் சொல்கிறேன், கண்டிப்பாக உங்கள் குடும்பம் இணைந்து விடும். பிரிந்தவர்கள் கூட ஒன்று சேருவார்கள். இது நீங்கள் செஞ்சு சொல்லிக்கிட்டே வாங்க, ஒன்றும் வேண்டாம், எழுதணும்னு கூட அவசியம் இல்லை. இல்லை சப்போஸ் உட்காந்து இவங்க வேலை இருக்குன்னு வச்சுக்கோ, ஒரு நோட்டு வச்சு நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்கன்னா நம்பரை எழுதிக்கிட்டே கூட அவர் பெயரை எழுதுங்க. இல்லை மனைவியாக கணவராக இருந்தால் மனைவி பெயரை எழுதுங்க. எங்கே இருக்காங்கன்னே தெரிலமான்னு ஒருத்தவங்க எனக்கு ஒரு ஆண் வந்து எனக்கு கமெண்ட்ஸ் போட்டார், இந்த மாதிரிம்மா என் மனைவி எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு. எவ்வளோ கஷ்டம் பாருங்களேன். இது பெண்களாக இருந்தாலும் கஷ்டம், ஆண்களாக இருந்தாலும் கஷ்டம். பெண்கள் எனக்கு தெரிஞ்சு நான் சொல்கிறேன், என்னோட சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களுக்கு சொல்கிறேன், யார் பாவமே, பெண் பாவமும் பொல்லாதது, ஆண் பாவமும் பொல்லாதது. ஆணுக்கு நீங்கள் இந்த தப்பு செஞ்சாலும் அந்த பாவம் உங்களுக்கு வந்து அடைந்தே தீரும். நாம் வந்து பெண்கள் மட்டும்தான் பாவம் அப்படி கிடையாது, ஆண்களுக்கும் நான் அவங்கள்ட்டேருந்து இருக்கிறதெல்லாம் பிடுங்கிறதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அவங்கள நம்ம ஒரு மாதிரி பண்ணுறது தப்பு, அது வேண்டாம். அந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்குது. இந்த வார்த்தையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள். 1176ன்னு சொல்லிட்டு அவங்களுடைய பெயரை சொல்லிவிட்டு கால் மீ நவ்னு சொல்லுங்கள். எனக்கு இப்போ கால் பண்ண வேண்டும், நான் உறுதியாக நம்புகிறேன், எனக்கு இப்போ பேசுவாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி, இதுக்கு நேரம் காலம் டைமு எதுவுமே கிடையாது. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை பார்க்குறீங்களோ இப்போலேருந்தே சொல்லுங்கள், நல்லதே நடக்கும், நிச்சயம் ஒன்று சேருவீர்கள். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.